கட்சி களமாடும், போராடும், வெற்றி பெறும். உணர்வோடு போராடும். ஏன்னா நாங்க அடுத்த தேர்தலை பற்றி மட்டுமே கவலைப்படக்கூடிய அரசியல்வாதிகள் அல்ல, அடுத்த தலைமுறையை பற்றி கவலைப்படக்கூடியவர்கள். அடுத்த தலைமுறை படித்த தலைமுறையாக இருக்க வேண்டுமே தவிர குடிகார தலைமுறையாக இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டிதான் இந்த பூரண மதுவிலக்கை நாங்கள் கேட்கின்றோம். இது திமுக அரசுக்கு மட்டும் பொறுப்பு, முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று இந்த அண்ணாமலை சொல்ற மாதிரி அறவேக்காடுகள் பேசுற மாதிரி பேச தயாராக இல்லை. எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு. அண்ணா திமுகவுக்கு பொறுப்பு இருக்கு, இந்த மேடையில் இருக்கக்கூடிய இவர்களுக்கு பொறுப்பு இருக்கு, பேசிக்கிட்டு இருக்க எனக்கு பொறுப்பு இருக்கு, எதிரில் அமர்ந்திருக்கக்கூடிய உங்களுக்கு பொறுப்பு இருக்கு. எல்லாரும் சேர்ந்து இந்த மதுவை ஒழிப்பதற்காக களமாடணும். ஏன்னா நம்மை சுத்தி இன்றைக்கு மது என்கின்ற அரக்கன் எல்லா குடும்பங்களுக்குள்ள நுழைஞ்சிட்டு இருக்கான், குடும்பங்கள் நுழைஞ்சிட்டு இருக்கான். அப்ப இதை ஒரு நேரத்துல பொண்ணு பார்க்கணும்னு சொன்னா மாப்பிள்ளை குடிகாரனா இருந்தா கொடுக்க மாட்டான். இப்ப முழு நேர குடிகாரன் பார்ட் டைம் குடிகாரன் பார்த்துட்டு பொண்ணை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நிலைமை வந்திருக்கா இல்லையா? எவ்வளவு மோசமான நிலைமை. குடிக்கிறது பரவாயில்லைங்க, இது ஏதோ இருக்கிறது தாங்க இப்ப எல்லாருக்கிட்டையும் அப்படின்ற நிலைக்கு ஒரு பெண் வீட்டார் வந்து நான் தன்னுடைய பெண்ணை கொடுக்கும் போது கூட இப்படி சருமா சாதாரண பார்க்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்திருக்குன்னா எவ்வளவு மோசமான நிலையை போய்கிட்டு இருக்குது. மனித வளம் என்பது மிக முக்கியமானது. எல்லா சிந்தனை ஆற்றலையும் கெடுத்து கூட்டி செவராகிறோம். எல்லா தீமைகளுக்கும் தாய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள் என்று சொன்னால் அது இறைவன் புறத்தில் வந்த வார்த்தை, சாதாரண வார்த்தை இல்ல. இன்னைக்கு அருமையான ஒரு சிந்தனை ஆற்றல் படைத்தவனை சுக்கு நூறாக்கி அவனை சிதைத்து விடுவது மது. நாட்டுக்கே வழிகாட்டக்கூடிய இளைஞர்களை இன்றைக்கு மது சிதைக்குமா இல்லையா? போதை சிதைக்குமா இல்லையா? அப்ப அவ்வளவு மோசமான மதுவை ஒரு அரசாங்கம் விற்கலாமா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. ஒரு அரசாங்கம் விற்கலாமா? என்ன பண்றது, குடிகாரர்கள் அதிகமாகி விட்டார்கள், எனவே அரசாங்கம் அதை மூடுனா பெரிய பிரச்சனைகள் ஆகும், எனவே அரசாங்கமே விற்கிது. இது எப்படி நியாயம்? விபச்சாரம் பெருத்து போயிட்டு இருக்குது நாட்டில். அதுக்காக வேண்டி விபச்சார விடுதிகளை அரசாங்கம் நடத்தலாமா? நடத்தலாமாங்க அரசாங்கம்? எவ்வளவு கேவலம் அது. ரெட் லைட் ஏரியாவை அண்ணா அரசாங்கம் நடத்துறதா? இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பல இடங்கள்ல கத்தி எடுத்து கொடுத்துறான், ரவுடிகள் பெருத்து போயிட்டான், எனவே ரவுடிகளை ஒழிக்க முடியாது அப்படின்னு ஆயுத கடை எல்லா மார்க்கெட்லயும் துப்பாக்கியும் வீச்சர்வாளை வித்தலாமா? அரசாங்கம் அனுமதிக்குமா? அதை போன்றுதான் மது என்பதும் ஒரு மிக மோசமான குற்றம், பாவம், சட்டவிரோதம். இந்திய அரசு சாசன சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தி பூரண மதுவிலக்கு என்பது இந்தியா முழுக்க வர வேண்டும் என்று. இதை பற்றி பேசுங்க பெரிய அரசியல் கட்சிங்க. இந்தியா முழுக்க கொண்டு வருவோம் பூரண மதுவிலக்க, எல்லா பகுதியிலும் மதுவில்லாத நாட்டை உருவாக்குவோம் என்ற முழக்கத்தை முன்வைங்க. பூரண மதுவிலக்கை கொண்டு வாருங்கள்.
அதைத்தான் மனிதநேய மக்கள் கட்சி இன்றைக்கு கேட்கிறது. எனவே இது அரசியலுக்கு அப்பாற்பட்டது, கூட்டணிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. இது மனிதநேய கொள்கை. எல்லா மனிதர்களும் போதையற்றவர்களாக, தெளிவானவர்களாக வாழ வேண்டும் என்கின்ற உயர்ந்த கொள்கை. போதை ஒழிக்கப்பட வேண்டும். இளைஞர்களை, மாணவர்களை, குடும்பங்களை சீரழித்து இன்றைக்கு சின்ன பின்னப்படுத்தக்கூடிய மதுவில்லாத தமிழ்நாட்டை உருவாக்குவதற்காக எல்லாரும் அணிதிரள்வோம், அணிதிரள்வோம் என்று கூறி பூரண மதுவிலக்கிற்காக வேண்டி தொடர்ந்து களமாடுவோம். அடுத்த களத்தில் சந்திப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி நிறைவு செய்கிறேன். நன்றி.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மாமகவின் ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம், போதை ஒழிப்பு போராட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து, முழு மதுவிலக்கை அமல்படுத்து, நடைமுறைப்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு.